Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பச்சை நிறம் மாறாத கொஞ்சமும் வழுவழுப்பே இல்லாமல் நல்ல உதிரி உதிரியான டேஸ்டியான சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயமும் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது வெண்டைக்காவை போட்டுக்கலாம். வெண்டைக்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துணியில் நல்லா வெண்டைக்காவை நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. அப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமும் பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்குது. நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிட்டிங்கனாலும் பரவாயில்ல, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், இப்போது நல்லா வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி கொஞ்சமும் ஊற்றாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்தில் இந்த வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றினீங்கன்னா பிசு பிசுப்பாக இருக்கும். பாருங்கள், இடையில இடையில நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு செகண்ட் மட்டும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பச்சை நிறம் மாறாமல் நல்லா கொஞ்சமும் வழுவழுப்பே இல்லாமல் உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வெண்டைக்காய் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, பச்சை நிறம் மாறாமல். இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுடு சுடு சாதத்துக்கு போட்டு இந்த வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.